நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஏழு. அக்காலத்தில் இயேசு தம் சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். அத்திருத்தூதர் பன்னிருவரின் பெயர்கள் பின்வருமாறு. முதலாவது பேதுரு என்னும் சீமோன், அடுத்து அவருடைய சகோதரர் அந்திரேயா, செபதேயுவின் மகன் யாக்கோபு, அவருடைய சகோதரர் யோவான், பிலிப்பும் பர்த்தலமேயு, தோமா, வரிதண்டினவராகிய மத்தேயும், அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் இஸ்கரியோத்து. இயேசு இந்த பன்னிருவரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவின் நகரெதிலும் நுழைய வேண்டாம். மாறாக வழிதவறி போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும் போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. பிற இனத்தவரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவின் நகரெதிலும் நுழைய வேண்டாம், மாறாக வழிதவறி போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும் போது விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என பறைசாற்றுங்கள். இவ்வாறு இயேசு தம் பன்னிருவருக்கு கூறி அவர்களை அனுப்பி வைக்கின்றார். அதே வேளையில் இயேசு தமது விண்ணேற்றத்திற்கு முன்பாக நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள் என்று அதே திருத்தூதருக்கு கட்டளையிடுவதை இதே நற்செய்தியின் கடைசி பகுதியில் காண்கின்றோம். இருபத்தி எட்டு பத்தொன்பது. இறுதியாக இயேசு எல்லாரையுமே, திருமுழுக்கு பெற்ற அனைவரையுமே உலகின் கடையெல்லை வரைக்கும் அனைத்து படைப்புகளுக்கும் நற்செய்தி அறிவிக்க அனுப்பி வைக்கின்றார். இங்கு இன்றைய நற்செய்தி வாசகத்தில் தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ள முதல் தமது பணியை இவ்வுலகில் நிறைவு செய்ய முதல் வழிதவறி போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள் என்று அறிவுறுத்துகின்றார். இவ்வாறு அறிவுறுத்துவதன் மூலம் ஏற்கனவே மோசே இறைவாக்கினர்கள் வழியாக சட்டங்களையும் இறைவாக்குகளையும் பெற்றுக்கொண்ட இஸ்ரேல் மக்களை முதன்மைப்படுத்துகின்றார். இன்று இந்த இரண்டு கட்டளைகளும் எங்களுக்கும் தரப்பட்டிருந்தாலும் இன்றைய வாசகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற கட்டளையை நாம் தனித்துவம் வாய்ந்த ஒன்றாக எடுத்து நோக்க வேண்டும். அதாவது ஏற்கனவே நற்செய்தியை பெற்றுக்கொண்டவர்களுக்கு, நம்பிக்கை அருளடையாளங்களை பெற்றுக்கொண்டவர்களுக்கு, திரு அவையின் அங்கத்தவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும் என்பதேயாகும். இன்று தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டாலும் நற்செய்தி தூர பரந்த இடங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருந்தாலும் இயேசுவின் இந்த கட்டளை திரு அவை குடும்பத்தினராகிய எங்களுக்கு சிறப்பான பாடம் ஒன்றை புகட்டுவதாகவே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வழிதவறி போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள் என்ற கட்டளையை முதலில் ஒவ்வொருவரும் தனக்கே உரிய வார்த்தையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். திருமுழுக்கு, நற்கருணை என்று அருளடையாளங்களை பெற்றிருக்கின்ற நாங்கள், தூய ஆவியாரை பெற்றுக்கொண்ட நாங்கள் இப்போது மீண்டும் அவரது வார்த்தைக்கு செவிமடுத்து பதிலளிக்க சிறப்பான விதத்திலே கடமைப்பட்டவர்களாக உள்ளோம். நம்பிக்கை கொண்டவர்கள், இறைவார்த்தையை பெற்றவர்கள் தமது அனுபவங்களை ஒருவர் ஒருவரோடு பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த வகையிலே பெற்றோர் தம் பிள்ளைகளுக்கும், நண்பர்கள் உறவினர் ஒருவர் ஒருவரோடும், குருக்கள் துறவியர் தங்களுக்குள்ளேயும் இந்த நம்பிக்கை பகிர்வை அன்றாடம் மேற்கொள்ள வேண்டும். இத்தகைய செயல்பாடு எங்களுக்குள்ளே வழிதவறி போனவர்களை மீண்டும் திரும்பி அழைத்து வரவும், ஆழமற்ற நம்பிக்கையோடு வாழ்பவர்களை திடப்படுத்தவும், நம்பிக்கையோடு வாழ்பவர்கள் மேலும் மேலும் உறுதியடையவும், நம்பிக்கை உறவை ஒருவர் ஒருவரோடு வளர்த்து கொள்ளவும் பேருதவியாக அமையும். அப்போது எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள் என்ற இயேசுவின் இரண்டாவது கட்டளையை நிறைவேற்ற அது எங்களுக்கு இன்னும் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் தரும். அதாவது இயேசு இன்று தந்த கட்டளையை எங்களோடு தொடங்கி அன்றாட வாழ்வில் நம்பிக்கையில் ஆழப்பட்டு செப வாழ்வில் வளர்ந்து ஆண்டவரின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களாக வாழ்ந்தால் கடவுள் எங்களை மேலும் மேலும் பயனுள்ள விதத்தில் பயன்படுத்தி இன்னும் நற்செய்தியை அறியாதவர்களுக்கு அறிய பண்ணுவார். செபம். ஆண்டவரே, எனது வாழ்வு உம்முடையதே, உமது விருப்பப்படி என்னை பயன்படுத்தியருளும். ஆமென்.